படம் எப்படி இருக்குங்க?
படம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சூப்பர்.
படம் எப்படி இருக்குமா?
ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
யாரா நின்று
நின்று நின்று சொல்லு, நின்று சொல்றா, நின்று சொல்றா.
படம் எப்படி இது?
சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு, நல்ல படம்.
என்ன புரியுது
நின்று சொல்லு.
படத்தில்? உங்களுக்கு என்ன புரிஞ்சுங்க?
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இது? படம் எப்படி இருக்குது சார்? சார் படம் என்ன எப்படி இது? ஆ? படம் எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கு.
என்ன எதனா சொல்கிறதா சொல்லுங்கள்.
நின்று சொல்றாமா மோனிகா, நின்று சொல்லு.
படம் எப்படி மாதிரி இது?
படம் சூப்பராக இருக்குது. சாங்ஸ்லாம் நல்லா இருக்குது. செம்ம டேஸ்ட்டு படம்.
நல்லா இருக்குன்னு சொல்லு.
என்ன என்ன கதை, என்ன என்ன புரிஞ்சது சொல்லுங்கள். நல்லா இருக்குது. படம் எப்படி சார்? என்ன புரிஞ்சு சொல்லுங்க.
கடமை புரிஞ்சு.
ஆ?
போலீஸுக்கு கண்ட்ரோல் கரெக்டாக.
கடமை படம் நல்லா இருக்குது. அவர் ஒரு கடமைன்னு நினச்சி ஒரு போலீஸாக இருந்திருக்காரு. அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அவர் அந்த போலீஸாகவே இன்னமும் நடிச்சுட்டு இருக்காரு. அதனால நல்லா இருக்கு படம்.
இந்த படம் சின்ன படம் தான், ஆனால் ஆக்ஷனு எல்லாம் அந்த கடமைன்றதுக்காக அந்த படம் வந்து அருமையாக நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. படம் சின்ன படமாக இருந்தாலும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், அருமையாக இருக்குது.
படம் வேற லெவலில் உண்மையிலே.
படம் சூப்பராக இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படம் பார்க்கலாம், தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம்ண்ணா.
நல்லா இருக்குண்ணா. சிங்கம் படம் மாதிரி நல்லா சூப்பராக ஸ்பீடாக போகுது படம். நல்லா இருக்கு, பார்க்கலாம். எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு படம்.
இல்லை, க்ளோஸ் பண்ணீங்களா?
நல்லா இருக்கு. விறுவிறுன்னு போகுது. நேர்மை அதிகாரி பற்றி எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு.
எங்கள் அண்ணன் தான் இந்த கடமை படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் சுக்ரன் சங்கர். அவர் வேலூர் மாவட்டம் அடுத்த அணைக்கட்டு தாலுக்கா ஊனைமோட்டு ஒரு சின்ன கிராமம் தான். அந்த கிராமத்திலிருந்து போயிட்டு சென்னைக்கு போயிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 வருஷமாக வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி இதே வந்து ஜோதி தேட்டர் இருந்தது. இந்த தேட்டரில் வந்து ரஜினி படம் வந்து பாஷா, முத்து எல்லாமே ரிலீஸ் ஆகி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து இதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் சொல்லிட்டு சென்னைக்கு போனார். கிட்டத்தட்ட 35 வருஷமாக போராடி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த படம் இதே தேட்டரில் வந்து இதே வந்து ரிலீஸ் ஆகுது. அது எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறாரு. நிறைய படங்களை ஃபாலோ பண்ணிக்கின்னு அதான் தேட்டருங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கின்னு இருக்கிறாரு. சரி, அவரால் வர முடியல. ஆனால் வந்து அடுத்தடுத்த ஷோக்கு வருவார். வரும்போது கண்டிப்பாக பேச வைப்பேன் இதே யூடியூப் சேனலில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதாவது ஃபைவ் லைட்ஸு அந்த கோடம்பாக்கம் அதை சுற்றியே வந்து பண்ணி வச்சுருக்கார் படத்தை. இது வந்து ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்தோம். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி, அதாவது குறைச்சாலும் 4 அமௌண்ட்டும் கம்மி எல்லாம் பண்ணி ஷார்ட்டான பீரியட் ஒரு 10 மாதத்தில் இந்த படத்தை வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணது எங்கள் அண்ணன் நம்பி வந்து தயாரிப்பாளர் சீராளன் அவர்களை. அதுக்கடுத்து போனால் வந்து பார்த்திங்கன்னா அது சிறப்பான முறையில் வந்து எங்கள் அண்ணன் வந்து எல்லா ஒர்க்கும் செஞ்சு நிறைய விஷயங்களை வந்து பண்ணி அவராக ஒன் மேன் ஆக்சுவலாக சொல்லப்போனால் எனக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப போராடி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. அதாவது என்னென்னா நிறைய படங்களும் எடுத்திருக்காங்க, பெரிய பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க, குறைவான நாட்கள் எடுத்தது. படம் வந்து ஸ்பீடாக பண்ணியிருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோ எவ்வளோ திறமையை காமிக்கணும் அந்தளவுக்கு திறமை காமிச்சிருக்காரு. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது அண்ணனுக்காக வந்து ஃப்ரெண்டுங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் கூட பார்த்தா அண்ணனுக்காக தான் இது ஒர்க் பண்ண போனேன். ஆனால் பட் வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து நல்ல நல்ல கேரக்டராக கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணி கொடுத்தாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நடிக்க வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
இந்த படம் வந்து மேலும் வந்து நல்ல ஒரு வெற்றி படம் அமையணும்னு சொல்லிட்டு மக்களை வேண்டிக்கிறேன். இந்த வேலூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு வந்து மற்றவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்களான்றது அந்த பெருசாக வந்து வரல. இது வந்து எங்கள் அண்ணனோட ஸ்டார்டிங் தான். நாங்களும் வந்து எங்களுக்கும் தெரியும். ஆனால் வந்து இது என்னென்னா ஒரு குறைச்சலான பட்ஜெட்டில் எடுத்திருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காரு எங்கள் அண்ணன். இதுக்கப்புறம் இந்த கடமை படத்தில் வந்து நல்லா கதை பண்ணி ஒரு விஷயத்தை ரெடி பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் வாழ்க்கையோட கதை. அதாவது வந்து போலீஸ் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. போலீஸ் வாழ்க்கையில் எப்படி இருக்குன்றது வந்து அருமையாக காமிச்சிருக்காரு. அதாவது போலீஸ் இருக்கும்போது எப்படி எப்படி இருக்கும்போது எப்படி எப்படி பணி இருந்தது, ரிட்டையர் ஆன பிறகு வந்து எப்படி இருக்குன்றது தெளிவாக காமிச்சிருக்காரு. என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதுன்றது படம் வந்து சூப்பராக இருக்கும், வந்து பாருங்கள் தவறாமல்.